வணக்கம், என் பேர் வந்து ஆலியா. நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து வரேன்.
ஐயோ, எடு. எந்த சேனலுங்க என்ன சிவா? எடு சிவா நீனு.
நான் இப்போ வந்து ரெண்டு வருஷமாக இந்த கூவாகம் கூத்தாண்டவர் திருவிழாவுக்கு வந்து தாலி கட்டி தாலி அறுக்கிற நிகழ்ச்சியில் கலந்துட்டு போகிறேன். இங்கே வரும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வா சிவா, ஒரு நிமிஷம் இங்க நீ தான் வா, உக்காந்து தானே இருக்கிற.
ஏன்னா எல்லா அந்த ஐயனை பார்க்கும்போது எங்கள் மனக்கவலைகளெல்லாம் மறந்து நாங்கள் வந்து சந்தோஷமாகவே இருக்கிறோம்.
எடு வா, இங்க நின்னு எடு.
எங்களுக்கு இந்த பாக்கியம் வந்து ஒரு கடவுளுக்கே தாலி கட்டுற பாக்கியம் எங்கள் திருநங்கைங்களுக்கு கிடைச்சிருக்கனால நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். அடுத்த ஒரு ஜென்மமும் இருந்தாலும் அடுத்த ஒரு பிறவியும் இருந்தாலும் வந்து நாங்கள் திருநங்கைகளாகவே பிறக்கணும்னு நாங்கள் அந்த ஐயனை வேண்டிக்கிறோம். எவ்வளவோ கஷ்டங்கள் வந்திருக்கு. நாங்களும் நிறைய வேண்டுதல் வச்சுருக்கோம். நேர்த்தி கடன் அதெல்லாம் முடித்து நாங்கள் இன்னும் நல்லா இருக்கோம். இந்த கோயிலுக்கு வர்றதுனால குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கிட்டு தாலி கட்டி தாலி அறுத்தாங்கன்னா குழந்த வர வருஷத்துக்குள்ளே நின்றுடும். அதேமாரி கல்யாணம் ஆகாதவங்க வந்து வேண்டுதல் பண்ணி தாலி கட்டி தாலி அறுத்தாங்கன்னா அந்த ஐயனை நினச்சி அடுத்த வருஷத்து இந்த வருஷம் வேண்டிட்டு போனால் அடுத்த வருஷம் அவங்க அவங்க மனைவியோட தான் வருவாங்க, அவங்க கணவரோட தான் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோயில் இது. அதேமாரி என் வாழ்க்கையில் நடந்த விஷயம் என்னென்னா, நான் திருநங்கையாக மாறினாலே எங்கள் வீட்டில் யாரும் சேர்த்திக்கல. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அண்ணன்லாம் பேசாமல் இருந்தான். இங்கே வந்து நான் வேண்டிக்கிட்டு போன வருஷம் போனேன். இப்போ என் குடும்பத்தோடு நான் சந்தோஷமாக தான் இருக்கோம், நல்லா இருக்கிறோம். இங்கே இருக்கிற ஒவ்வொரு திருநங்கைகளுக்கும் வந்து என்ன ஒன்றுனா, இந்த வ இந்த கூத்தாண்டவர் திருவிழான்னு ஒரு புனிதமான திருவிழா.
வீடியோ எடு. எடு, கட் பண்ணி கட் பண்ணி எடு. போன் எது கொடுத்துருக்கிறது?
நாங்கள் வ லைஃப்லேயே மொத மொத சந்தோஷமாக இருக்கிற ஒரே இடம் வந்து இந்த கூத்தாண்டவர் திருக்கோவில் மட்டும்தான். எங்கள் அனைவரும் வந்து இன்னும் சந்தோஷமாக மென்மேலும் வளர்ந்து நல்லா இருக்கணும்னு நினச்சி அந்த கூத்தாண்டவரை வேண்டிக்கிறேன். இன்னும் அந்த கூத்தாண்டவர் எங்களுக்கு இன்னும் நல்ல வழியை காமிக்கணும். இங்கே இருக்கிற எல்லாருக்கும் இந்த இந்த வருஷம் தாலி கட்டி தாலி அறுத்த எல்லாருமே அடுத்த வருஷத்துக்குள்ளே அவங்க நினச்ச காரியெல்லாம் கைகூடி வரணும். அதேமாரி வ நடத்தியும் தருவார் இவர். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். நேற்றெல்லாம் நாங்கள் கஷ்டமாக தான் இருந்தோம். ஆனால் நேற்று சாயங்காலத்துலேருந்து சாமியை பார்த்து தாலி கட்டி தாலி அறுத்துலேருந்து நாங்கள் ரொம்ப நல்லா தான் இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த இடத்துக்கு வந்தால் நாங்கள் நாங்களே மறந்துடுவோம். எங்களை நாங்களே மறந்துட்டு ஒரு பெண்ணை வந்து ஒரு மனக்கோலத்தில் எப்படி பார்க்கணுமோ அந்த சந்தோஷம் வருஷம் வருஷம் எங்களுக்கு கொடுக்குறாரு அந்த ஐயன். அதனால் வந்து அவருக்கு நாங்கள் ரொம்ப நன்றி கடன் ஆற்றிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில திருநங்கைகள் வீட்டில் வந்து அவங்க பெற்றவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன சொல்லுன்னா, பெற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்க தான் செய்யும், என்னடா நம்ம பிள்ளை இப்படி மாறிச்சே அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து அவங்க பெற்றாங்க, அவங்க வளர்த்தாங்க, அவங்களுக்கு கஷ்டம் இருக்கும். ஆனால் இருந்தாலும் எல்லா பேரண்ட்ஸுக்கும் நான் சொல்லி விரும்பி கேட்டுக்கிறேன். ஏன்னா கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், உங்கள் வீட்லேயும் ஒரு திருநங்கையாக யாராவது பிறந்தாங்கன்னா, திருநங்கையோ திருநம்பியோ இவங்க ரெண்டு பேரில் யார் பிறந்தாலும் அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணின்னு அவங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல உதாரணமாக ஒரு வழிகாட்டியாக இருக்கணும். எங்கள் வீட்டில் அதே மாதிரி தான் இப்போ எங்கள் வீட்டில் எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கின்னு எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் ஒரு உதாரணத்துக்கு இப்போ எங்கள் அம்மா வந்து என்னை அக்செப்ட் பண்ணிக்கின்னு அவங்க கூடயே வச்சு ஒரு பொண்ணை வளர்க்குற மாதிரி தான் எங்கள் அம்மா என்னை வளர்க்குறாங்க. அந்த மாதிரி இந்த சமூகத்தில் இருக்கிற எல்லா திருநங்கைகளும் அவங்க வீட்டில் வந்து ஏற்றுக்கின்னு அவங்க பேரண்ட்ஸில் அக்செப்ட் பண்ணி அவங்கள ஏற்றுக்கினாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அடுத்த வருஷத்தில் ஏற்றுக்காத அவங்க வீட்டில் கூட இந்த இந்த ஐயன் புண்ணியத்தால் அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் ஏற்றுக்கின்னு சந்தோஷமாக வாழணும்.
கிருஷ்ணகிரிலேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் வருஷம் வருஷம் இந்த கூத்தாண்டவர் கோயில் திருவிழாவுக்கு நாங்கள் வருவோம்.
ஏ இங்கே வாடி.
நாங்கள் நினச்சது எல்லாமே நடக்குது.
என் பேர் அப்சரா. நைட்டு மணப்பெண் கோலத்தில் தாலி கட்டிருந்து இன்னைக்கு தாலி அறுத்து தாலி அறுத்து ஒப்பாரி வைப்பாங்க. இந்த கோயில் எங்கள் இந்த வருஷம் ஒரு இந்த ரெண்டு நாள் தான் எங்கள் திருவிழா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப மிக மிக மகிழ்ச்சியாகவும் இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. இப்போ வந்து நாங்கள் தாலி கட்டி அறுத்துட்டு சோகமாக போக போகிறோம். எங்களுக்கு மனக்கவலையாக இருக்குது. இப்போது இந்த இந்த நோ இந்த செகண்ட் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த ஐயனை பார்த்து தரிசனிச்சிட்டோம். கற்பூரம் கொளுத்தி தேங்காய் உடச்சி இந்த இதெல்லாம் பண்ணோம். அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தால் எங்களுக்கு இந்த திருநங்கை பிறவி இந்த ஒரு இது எங்களுக்கு வேணும். நன்றி, வணக்கம்.